மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூ சீரியலோடைய official date and timing announce பண்ணிட்டாங்க. நிஜமாவே ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஸ்லாட் தான். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் டிவில கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்க மீனாட்சி சுந்தரம் அப்படின்ற சீரியல். ஸோ அந்த சீரியல் வந்து வேற லெவல் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. Because ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி லைனை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயினோடைய serials back to back at a டைம்ல ஒரே லாங்குவேஜ்ல ரெண்டு சீரியல்ல மெயின் லீடா பண்றாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நடக்குது தமிழ்ல. Because இது மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கரண்டா வந்து ரெண்டு சீரியல்ஸ் வந்து பண்றாங்க லீடா. ஆனா வேற வேற லாங்குவேஜ்ல பண்ணுவாங்க. தமிழ்ல ஒன்று, தெலுங்குல ஒன்று, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஷோப்னா வந்து அட் ஏ டைம்ல நம்ம வாணி போஜன், ஸ்ருதிராஜ், அப்புறம் அபிதாக்லாம் அப்புறம் இவங்க தான் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கலைஞர் டிவில வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் சீரியல்ஸ் வந்து எயிட் டு நைன் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த சீரியல் செவன் தேர்ட்டிக்கு லான்ச் ஆகும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். But unexpectedly seven o'clock வந்து சீரியலை லான்ச் பண்றாங்க. ஏப்ரல் டுவெண்ட்டி எயிட், அதாவது கம்மிங் மண்டே இல்லாம அடுத்த மண்டே வந்து சீரியல் லான்ச் ஆகுது. சாரி, கம்மிங் மண்டே தான் லான்ச் ஆகுது. So seven o'clock Meenakshi Sundaram அப்படின்னு சொல்லும் போது இவ்வளோ நாளாக செவன் டு எயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் ஒன் ஹவர் டெலிகாஸ்ட் இருந்துச்சு. இனிமே நாதஸ்வரம் செவன் தேர்ட்டிக்கே டெலிகாஸ்ட் ஆகும் போல. இருந்தாலும் அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. But Meenakshi Sundaram seven o'clock வந்து லான்ச் பண்றாங்க. அட் ஏ டைம்ல ரெண்டு சீரியல் ஒரே நாளைக்கு லான்ச் ஆகுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவில அவங்களுடைய பூங்காற்று திரும்புமா சீரியல் சிக்ஸ் தேர்ட்டிக்கு லான்ச் பண்றாங்க. So back to back one hour வந்து ஷோபனா ஃபேன்ஸ் எல்லாரும் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்கும். Because Vijay டிவியில் six thirty to seven and Kalaignar டிவியில் செவன் டு செவன் தேர்ட்டி. அந்த விஷயத்த அவங்களுமே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. கலைஞர் டிவியோடைய new serial official date and time announce பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ஸுமே வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகணும் ஆக்டர் சோபனா அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.